ஃபோன் நம்பரு
யார் ஓப்பன் பண்ணுறது? யார் ஓப்பன் பண்ணுறது?
யார் வேணாலும் எடுக்கலாம். இருங்க, நம்ம அதை பிரிச்சிருவோம் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ
இதை பிரிச்சுட்டு நம்ம அப்புறம் குலுக்கி கீழே போடணும்.
சரி. இல்லை, பிரிக்கும் போது அப்படியே நான் எடுத்துக்கிறேன்.
அதுக்காக.
நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க சார். மார்னிங்லேருந்து போட்டது, மார்னிங்லேருந்து போட்டது. அதிலே எடுத்துடுற மாதிரி எடுத்துடலாங்களா?
ஆ கிட்டவா?
யார் எடுக்கிறது? ஆ okay okay.
Bhagyashree.
ஆ Bhagyashree. யார்? இங்கே தானா? ஓகே, இங்கே இருக்கிறாங்களா? பரவாயில்லையே. காங்கிரஸ், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Okay okay.
ஆ வாங்க, நீங்கள் வாங்கம்மா.
நெக்ஸ்ட். ஆமாம் ஆமாம், செம்ம லக்கு.
ஆ இல்லைம்மா.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின்னரே இங்கே தான் இருக்கிறாங்க.
ஆ
அம்மா நீங்கள் படிங்கம்மா, நீங்கள் படிங்கம்மா.
நீங்களே படிங்க.
பேர் படிங்கம்மா, பேர் படிங்க.
குணாஸ்ரீ.
என்னம்மா நீங்க வந்தது நீங்களே வாங்கிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நேரப்பா ஒரு சீக்கிரம் ஆகணும்.
இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
அதுதான்.
வேற யாருன்னா எடுக்குமா? வேற யார் எடுக்கிறீங்க?
குட்டி வா வா
நீங்களே எடுத்துருந்தீங்கன்னா இதுல ஒரு சீட் எடுப்பான்.
வாங்க. இது ஒரு சீட் எடுங்க, ஒன்று எடுங்க. எதனா ஆ படிங்க.
ஒன்று ஒன்று. பேர் படிங்க, பேர் படிங்க.
தாய் தாய்
ஆ சாய். என்னப்பா ஒன்றும் விளையாடிட்டு இருக்கா இங்கேயே? எல்லாம் இங்க இருக்கிறவங்களே வந்துட்டாங்களா? Thank you.
எங்க சீட்டு அவங்களுக்கு
3 பேர் மொத்தம் 7 7ல ப்ரோ 5 7ங்களா?
ஏழு ஏழு போடு, ஏழு போடுங்க.
CN sir. Okay okay okay. 3 வந்துருச்சு.
ஆ
வேற யாருன்னா எடுங்கம்மா. வாடா
குட்டி வாடா, அவரை சொல்லுங்க.
வா, ஒரு எடுக்கிறேன். உங்க பேர் வந்துருச்சு, அதனால.
அதை விட்டுருங்க, நீங்கள் ஒன்று அதை வச்சுங்க கையில்.
ஒன்று எடுக்கணும். இதுலேருந்து எடுங்க. இந்த பெட்டியிலேருந்து ஒன்று எடுங்க.
நீங்கள் எடுங்க.
அவர் சாய். ஆ,
இன்னும் ஒன்று உள்ள போட்டுருங்க.
ஒன்று ஒன்று எடுங்க. ஒன்று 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 மட்டும் எடுங்க.
இன்னும் ஒன்று போட்டுருங்க.
எல்லாத்தையும் போட்டு. ஒன்று மட்டும் பிரிங்க. பேர் என்னன்னு படிங்க.
அதை பிரிச்சு காட்டுங்க.
என்ன பேர் படிங்க?
Shalini.
Shalini. Shalini number sir, number.
நான் நம்பர் போட்டுருவேன்.
Okay okay. Shalini நம்ம பார்த்து ஷாலினியா பேர்?
ஆமாம், இது மட்டும் காட்டுங்க. Shalini.
Okay sir, okay sir.
இந்த நம்பர் மட்டும் காட்டக்கூடாது.
நம்பர் காமி வேணாமா? எல்லாம் தெரிஞ்சிருமா?
இல்லை இல்லை, யூடியூப்பில் நிறையா தான் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்காக.
அப்போ தான் அவங்களுக்கு தெரியும். ஓகே ஓகே, சரி சரி சரி, பண்ணிக்கலாம் சார்.
இல்லை, கையை மாட்டி போட்டுமா?
ஆ okay.
இல்லை, இப்படி வச்சிடுறேன். நாங்கள் Shalini.
Ah okay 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 sir.
ஓகேங்களா?
Ah okay okay okay.
வேறு யாரும் யூஸ் பண்ண
பாதி நம்பர் மட்டும் வர மாதிரி இது பண்ணிக்கலாம். Okay sir.
எத்தனாச்சு? 4 ஆச்சுங்களா?
நாலாச்சு, நாலு. இன்னொரு 3 இருக்குது.
போராட்டம்.
டேய், ஏற்கனவே உங்களுது வந்துடுச்சு, உங்களுது எடுக்கக்கூடாது.
ஓகே, பிரிச்சு காட்டுங்க.
என்ன பேர் படிங்கப்பா?
அவினேஷ், அங்கே காட்டுங்க.
என்னப்பா சொல்லுங்க.
அவினேஷ்
கவினேஷா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Okay okay. Kavinesh sir, இதெல்லாம் எப்போ வந்து வாங்கிக்கலாம் சார்?
நாளைக்கே வாங்கிக்கலாம்.
நாளைக்கே வாங்கிக்கலாம். ஓகே.
ஓகேங்களா?
நாளைக்கு மார்னிங்கில் எப்போ வேணா வரலாம். 10 மணிக்கு மேலே எப்போ?
எப்போ வேணாலும் வரலாம். நைட்டே கூட ஃபோன் பண்ணிவிடுவோம்.
ஓகே.
காலையில்
இப்போ க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு, நாளைக்கே வந்து வாங்கிங்க சார்.
இல்லை இன்னைக்கு சரி, ஓகே.
ஓகே சார். 5 ஆயிடுச்சு.
அஞ்சாச்சுங்களா?
வேறு யாருண்ணா?
வாங்க, நீங்கள் வாங்க. 7.
என்னம்மா பேர்?
ஜெயபால். ஜெயபால்.
அப்படியே இருந்துச்சு. ஓகே ஓகே, இருங்க நிமிஷம். Okay sir, Jayapal.
6 ஆயிடுச்சுங்களா?
Okay sir. இன்னும் ஒன்று மட்டும். நீங்கள் எடுக்கிறீங்களா?
ஆ
இல்லை இல்லை, நான் ஒன்று எடுக்கிறேன்.
வாங்க.
நான் ஒன்று எடுக்கிறேன். இந்தப்பா, இது கொஞ்சம் முடியும். நான் ஒன்று எடுக்கிறேன். ஏ, நான் தெரியுதுண்ணா.
அவரை காட்டுங்க.
ஆ ஓகே, நான் ஒன்று எடுக்கிறேன். ரொம்ப நாள் ஆசை. என் பேர் வராது, ஏன்னா என் பேர் அதில் எழுதி போடல. வேற யாருன்னா பேர் வரணும். ஓகே, யாருக்கு அந்த லாஸ்ட் லக்குன்னு பார்க்கலாம். இந்த பர்சன் தான் கடைசியே லக்குள்ள பர்சன் யாரு அப்படின்னு பார்க்கலாம். இனியவன்னா இனியவன்லாம் தெரியல. இனியவன். ஓகே, நம்பர் பார்த்துங்க. இனியவன் அப்படின்னு இருக்கு. நம்பர் வந்து 8086088 ஸ்டார்ட் ஆகுது. சார்கிட்ட வந்து நாளைக்கு வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் காலை 8 மணிக்கு வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். 10 மணிக்கு மேலே.
Okay okay, டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
Thank you, thank you, thank you sir.
ஓகே
கண்டிப்பாக வரணும், திருப்பி வரணும் மேடம்.
ஓகே, வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you,
எடுக்கவே இல்லை.
அவங்க நீ கொடுவாங்க. இல்லை, அவங்க மாஸ்க் போட்டு.
இல்லை இல்லை, ஓகே ஓகே. ஹாப்பியா? ஹாப்பியா? எதிர்பார்த்தீங்களா விழுன்ட்டு, ப்ரைஸ் விழுன்னு? இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணல. கேமில் எப்படி இருந்தது? ஜாலியாக இருந்ததா? ஓகேப்பா, வாழ்த்து. Thank you.
Thank you, thank you, thank
Hi. ஹாப்பியா? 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 ஏன்டா?
ஹலோ ஹலோ, ஷாலினிங்களா? நான் யூடியூபர்மா, நான் யூடியூபர் cheyyarsiva. நம்ம காலைல கேம் பாயிண்ட்டுக்கு வந்துருந்தீங்களா? ஏகே கேம் பாயிண்ட்டு பேர் எழுதி கொடுத்துருந்தீங்களா? ஓகே, உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்துருக்குமா? ஆமாம் ஆமாம், ஏர்பாடு விழுந்திருக்கு. இப்போ தான் ஓப்பன் பண்ணோம், அதனால் கால் பண்ணி சொல்கிறேம்மா. எப்படி இருக்குது ப்ரைஸ் வின் பண்ணது எப்படி இருக்குது?
ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நினைக்கவே இல்லை. நாங்க சும்மா கூட வந்தோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ணல.
அப்படின்னு தான் போட்டோம்.
ஓகே, என்னோட சேனல் பார்க்குறீங்களா?
ஃபாலோ பண்ணி நிறைய லைக் கூட கேட்டிருக்கேன்.
ஓகே, சரிம்மா சரிம்மா, ஓகே ஓகே, தொடர்ந்து வாங்க, ஆதரவு கொடுங்க. நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்கம்மா, கேம் பாயிண்ட்ல வந்து வாங்கிக்கோங்க. ஓகேம்மா, தேங்க்யூம்மா, thank you.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நம்ம?
cheyyarsiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? Okay, super super, bye bye bye.